இனி வந்து தினமணி நியூஸில் வந்து முக்கியமான நியூஸ்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். மெயினாக வந்து என்ன நியூஸ் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, மாஸ்கோவில் வந்து மெயினாக அந்த ரஷ்யாவில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு இடத்துல குண்டு வெடிப்பு வந்து நடந்திருக்கு. இதுக்கு வந்து ஏ சப்போஸ் வந்து உக்ரைன் வந்து காரணமாக இருந்தாங்கன்னா ஒரு பூகம்பமாக வந்து வெடிக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? அதை பற்றி தான் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. மாஸ்கோ இசையரங்க தாக்குதலில் வந்து என்னென்னா எத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நூற்றி முப்பத்தி மூணு பேர் வந்து இறந்துருக்காங்க. சப்போஸ் இதில் வந்து டேரெக்டாகவோ இன்டெரக்டாகவோ வந்து உக்ரைன் வந்து இதில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா ஷோராக அவங்கள வந்து அந்த நாட்டையே அழிச்சிருவோம் அப்படின்னு வந்து ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை, இது வந்து உலக போராக வந்து மாறுறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இல்லை, அதே போல் இந்த அடுத்த முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இந்த கெஜ்ரிவால் அரெஸ்ட்டை பற்றி ஒவ்வொருத்தவங்களாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கெஜ்ரிவால் அரெஸ்ட் ஆயிருந்திருக்காங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டாக்டர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க கஸ்டடியில் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கு அகேன்ஸ்டாக வந்து அவங்க ஒய்ஃப் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திரத்தை பொறுத்து இந்த பூ விலை எல்லாமே வந்து பயங்கரமாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க ஒரு ரீஜனல் நியூஸாக. ஒரு தியாகராய நகரில் பார்த்தோன்னா எட்டு கிலோ தங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பறிமுதல் வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். எவ்வளோ மதிப்புன்னு வந்து பார்த்தோன்னா அஞ்சு புள்ளி ரெண்டு ஆறு கோடி மதிப்புள்ள எட்டு கிலோ தங்கத்தை வந்து என்னென்னா ப பறிமுதல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? ஓகே, நூறு பர்சன்ட் வாக்குப்பதிவு, அதாவது எல்லாமே வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு விழிப்புணர்வாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு யோகாசனம் மூலமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து நடத்தியிருக்காங்க. ஓகே, நம்ம வந்து எப்படி வந்து ரவிக்கு அகேன்ஸ்டாக வந்து குரல் எழுப்புறோமோ அதே கேரளா அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆளுநருக்கு அகேன்ஸ்டாக மட்டும் இல்லை குடியரசுத் தலைவருக்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு மனு வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எந்த ஒரு ஆக்டை வந்து பாஸ் பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்காங்க ஆளுநர். ஆளுநர் என்ன பண்ணுறாருன்னா குடியரசு தலைவர்கிட்ட கேட்டு தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மனுலாம் அங்கே வந்து தள்ளிடுறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணாங்க கேரளா அரசு குடியரசு தலைவருக்கு அகேன்ஸ்டாகவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மனு வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. பாப்பா எவ்வளோ தூரம் இது வந்து போகுதுன்னு. பாஜகவின் அலுகுனி ஆட்டம் அப்படின்னு வந்து யார் வந்து சொல்கிறாங்கன்னா ஸ்டாலின் வந்து சொல்கிறாரு. ஏன்னு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து ஆப்போசிட் கட்சிலாம் என்னென்னு வந்து வச்சுருக்காங்கன்னா இந்தியா டீம் இந்தியா ஃபார்மேஷன் அப்படிங்கிற வந்து ஃபார்ம் பண்ணியிருந்திருக்காங்க. இன்க்ளூசிவ் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருந்துருப்போம். அதை வந்து உடைக்கிற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. இதுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஸ்டாலின் வந்து என்ன சொல்கிறாருன்னா இந்த ஆப்போசிட் பார்ட்டிலாம் ஒழுங்காக வந்து ஒருங்கிணைக்க விடாமல் பாஜக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வந்து அரெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி அலுகுனி ஆட்டம் வந்து விளாட்றாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து சின்ன கிட்டத்தட்ட பாஜக டோட்டலாக வந்து அவங்களோட பவரை வந்து அது முக்கியமாக எலெக்ஷன் டைமில் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வந்து எச்சரிக்கை வந்து பண்ணுறாரு ஸ்டாலின். அதே போல் நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா அவங்க வந்து அவங்க வேட்பாளர்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா பாதி பேர் வந்து எப்படி வந்து இது பண்ணியிருக்காங்கன்னா பாதி பேர் வந்து பெண்களாக பெண்களுக்கு வந்து அந்த உரிமை வந்து கொடுத்துருந்துருக்காரு. அதாவது ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாமினேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் யார் யார் நிற்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து பார்த்தோன்னா பாதி பேர் எப்படி இருக்காங்கன்னா பெண்களாக வந்து இருக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு கு குறிப்பிடத்தக்க விஷயம். அது அதே போல் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஓகேங்களா?